Alasal நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் அலசல் மூலிகை வரிசையில் நானூற்றி நாற்பத்தி ஆறாவது மூலிகையை நம்ம குறட்டை பழத்தை பற்றி அலச இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம யூடியூப் அலசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே இந்த வீடியோ கீழே இருக்கிற சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட பக்கத்தில் ஒரு பெல் சிம்பலும் சேர்ந்து வரும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு மூலிகை வீடியோக்களையும் நீங்களும் என்னோடு இணைந்து அலசுவதற்கு ஒரு வசதியாக இருக்கும். இப்போ இந்த குறட்டை பழத்தை பற்றி நம்ம அலசலாமா? இதனுடைய அறிவியல் பெயர் மற்றும் குடும்ப வேலை பற்றி வீடியோவில் கொடுத்துருக்கேன், அது ஓடிட்டு இருக்கு, நீங்களும் பார்த்துக்கிட்டு தரீங்க உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக. இதனுடைய வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து குரட்டையை வந்து நிப்பாட்டுறதுனால குறட்டை பழம் என்றும், ஜன்னியை அதாவது காக்காய் வலிப்பை வந்து நிப்பாட்டுறதுனால ஜன்னி கோவை அப்படின்னு, பனை மரத்தில் அதிகமாக இது வந்து இருப்பதனால பனை கோவை பனங்கோவை அப்படின்னு, இது வந்து நம்ம சவுரி முடி மாதிரி நீளமாக கொத்து கொத்தாக தொங்குறதுனால சவுரி பழம் சவுரி கொடி அப்படின்னு, குரட்டையை நிப்பாட்டுறதுனால கொறட்டான் அப்படின்னு, நம்ம பீனிச நோய்க்கு மருந்தை பயன்படுத்துறதுனால peenisa kurattai அப்படின்னு, மேலும் இதுக்கு குரங்கு பழம், பெருங்கோவை, அங்கொறட்டை அப்படின்ற பெயர்களும் கூட இருக்குங்க. இதை ஆங்கிலத்தில் பிட்டர் ஸ்னேக் கார்டு அப்படின்னு, ரெட் பால் ஸ்னேக் கார்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை இந்தியில் mahakal, இந்திராயன், இந்திரேணி, இந்திரவன் அப்படின்னு சில பெயர்கள் இருக்குது. இதை மராத்தியில் கவுண்டல் அப்படின்னு சொல்கிறாங்க. கன்னடத்தில் அவக்கூடே காக்கி முண்டலி அப்படின்னு சொல்கிறாங்க. மலையாளத்தில் கைப்பன் படவலம் அப்படின்னு சொல்கிறாங்க. தெலுங்கில் அவபந்து கக்கி தொண்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை சான்ஸ்கிரிட்டில் Atmaraksha, கிம்பகா, வேகா அப்படின்னு சில பெயர்கள் சொல்லி அழைக்கிறாங்க. இதில் எத்தனை வகைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் சிறு குரட்டை, பெருங்குரட்டை என இரண்டு வகை இருக்குங்க. இது நாம் ஏற்கனவே அலசல்ல பார்த்த பேய் புடலினுடைய இனத்தை சேர்ந்த மூலிகையாகும். இதனுடைய குடும்ப வகையில் மொத்தம் முப்பத்தி ஐந்து வகை தாவரங்கள் வரைக்கும் அடையாளம் கண்டு வகைப்படுத்தப்பட்டிருக்குங்க. அது இல்லாமல் இந்த கொடியினுடைய சக்கலத்திகள் மட்டும் ஒம்பது கொடிகள் வரைக்கும் இருக்குங்க. தாட்புட் பழம் கூட இதனுடைய வகை தாங்க. அதனுடைய பதிவும் அடுத்தடுத்து நம்ம பதிவிடுவோம். அடுத்து இதனுடைய அமைப்பை பற்றி பார்க்கலாம். இந்த குறட்டை பழ கொடியானது தான் பற்றி படரக்கூடிய தாவரத்தினுடைய உயரத்தை பொறுத்து நீண்ட தூரம் ஒட்டி சுற்றி படர்ந்து செல்லக்கூடிய கொடியினமாகும். இதனுடைய கொடியானது சற்று உறுதியானது. இதனுடைய கொடி பல கொடிகளாக பிரிந்து புதர் போல பொத்தி படர்ந்து காணப்படும். இதனுடைய இலை மூன்று கவளிகளை உடையது. இதனுடைய இலை சற்று பளபளப்பு குறைந்து காணப்படும். ஆனால் தாட்புட் பழத்தினுடைய இலை இதே அமைப்பில் ஆனால் சற்று பளபளப்பாக இருக்கும். இதனுடைய பூக்கள் ஐந்து சுருள் இதழ்களை உடைய வெண்மை நிற பூக்களாக கொத்தாக உள்ளன. இதனுடைய காய்கள் உருண்டையாக பச்சை நிறத்திலும், பின்பு சற்று முற்றியதும் மஞ்சளாகவும், லேசாக பழுத்த பழங்கள் ஆரஞ்சு நிறத்திலும், முதிர்ந்த பழங்கள் நல்ல அடர்த்தியான சிவப்பாகவும் உள்ளன. பழத்தினுள் உள்ள விதைகளோடு கூடிய சதைப்பகுதி கரும்பச்சை நிறத்தில் பயமுறுத்துவதாக உள்ளது. ஒரு பழத்துக்கு ஏறத்தாழ பதினைந்து முதல் இருபத்தி ஐந்து விதைகள் வரைக்கும் இருக்குங்க. இந்த கொடி பெரும்பாலும் குளிர்காலத்தில் தான் பூத்து காய்க்கிறது. அதாவது இதனுடைய பூக்கள் வந்து மே மாதத்துலேருந்து செப்டம்பர் வரைக்கும் இருக்கும். அடுத்து இதனுடைய ஃப்ரூட் சீசன், அதாவது பழங்கள் பழுக்கக்கூடிய காலம் வந்து அக்டோபர் முதல் ஜனவரி வரைக்கும் இருக்குங்க. இந்த மாதம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பழம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அடுத்து இதனுடைய குணத்தை பற்றி பார்க்கலாம். இந்த குறட்டை பழமானது தலைவலி, ஒற்றை தலைவலி, மூக்கடைப்பு, குறட்டை விடுவது, தலைக்கணம், தலையில் நீர் கோர்த்தல், தும்மல், காது வலி, சைனஸ் பிரச்சனைகள், தூக்கமின்மை, மனப்பாதிப்பு, குழப்பமான மனநிலை, மூக்கில் விடாமல் நீர் ஒழுகுதல், மூளைச்சோர்வு, மண்டையில் விடாமல் குத்துவது போல வலி, தலைச்சூடு, கண்வலி, கண்புரை, வாய்வு பிரச்சனைகள், தொழுநோய், கண்களில் அலர்ஜி, காது வலி, வீக்கங்கள், கண்களில் ஏற்படக்கூடிய அரிப்பு, தடிப்பு, சிவப்பு, தொற்றுகள் போன்றவற்றையும் சரி செய்கிறது. மேலும் காக்கை வலிப்பு, வாத சம்பந்தப்பட்ட மூட்டு மற்றும் தசை வலி, மூச்சு குழாய் அலர்ஜி போன்ற பல நோய்களை குணப்படுத்துகிறது. சுருக்கமாக சொல்லணும்னா நமது தலை முதல் மூச்சுக்குழாய், மூட்டு, தசை, தோல் என பல இடங்கள் ஏற்படக்கூடிய நோய்களுக்கு மருந்தாக பயன்பட்டு நோய்களை தீர்க்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த கொடியில் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் இருப்பதால் எளிதில் எந்த நோயும் உடலை அணுக விடாது. மேலும் இது கேன்சர், பாக்டீரியா, பூஞ்சை, கெடுதல் செய்யக்கூடிய கிருமிகளிலிருந்தும் உடலை பாதுகாக்குது. முக்கியமாக நமது இரைப்பையை பாதுகாக்குதுங்க. இப்போ இதனுடைய மருத்துவ பகுதிக்கு போகலாமா? இந்த குறட்டை பழங்களிலிருந்து எடுக்கப்படக்கூடிய விதைகளை பசையாக அரைத்து இதனுடன் கொஞ்சம் மஞ்சத்தூள் கலந்து தடவி வர கால்நடைகளுக்கு கால் குழம்புகள் மற்றும் வாயில் ஏற்படக்கூடிய நோய்கள் சரியாகும். அடுத்து இதனுடைய வேர்களை நறுக்கி காய வைத்து தட்டி போட்டு நல்லெண்ணெயில் காய்ச்சி பதமாக இறக்கி வாதவலி, மூட்டு வலி மற்றும் உடலில் ஏற்படக்கூடிய பிற வலிகளுக்கு வலி நிவாரணியாக பயன்படுத்தலாம். சில இடங்களில் இந்த கொடியை பாம்பு கடிக்கு நஞ்சு நீக்க பயன்படுத்துகிறார்கள். அடுத்து இதனுடைய இலையினுடைய சாறு எடுத்து சாறுக்கு இரண்டு பங்கு தேங்காய் எண்ணெயில் இந்த சாற்றை விட்டு காய்ச்சி பச்சை நிறம் மாறாமல் இறக்கி ஆற வைத்து தோள்களில் ஏற்படக்கூடிய வெடிப்பு, பாத வெடிப்பு போன்றவற்றுக்கு தடை வர குணமாகும். இந்த எண்ணெயுடன் மஞ்சள் தூள் தேவைப்பட்டால் கலந்து கொள்ளலாம். அடுத்து இதனுடைய வேரை மையாக அரைத்து ஒரு சுண்டைக்காய் அளவுக்கு கோழிகளுக்கு உண்ண கொடுத்தோம்னா கோழிகளுக்கு ஏற்படக்கூடிய இரத்த கழிச்சல், இரத்தப்போக்கு சரியாகும். அடுத்து இதனுடைய பழங்களில் உள்ள விதைகளை நீக்கி இதனுடைய பழ சதைகளை சரக்காக காய வைத்து இதை நசுக்கி போட்டு இதனுடைய புகையை வந்து உள்ளிழுக்க ஆஸ்துமா குணமாகும். அடுத்து இதனுடைய வேர்களை சுத்தம் செய்து ஒன்று இரண்டாக தட்டி நல்லெண்ணெயில் போட்டு காய்ச்சி இந்த எண்ணெயை தலைக்கு தேய்த்து ஒரு மணி நேரம் ஊற விட்டு பின்பு இதமான சுடுநீரில் சீயக்காய் போட்டு தலைமொழிகி வந்தோம்னா ஒற்றை தலைவலி சரியாகும். அடுத்து சகல நோய்களுக்கும் இதனுடைய பழத்திலிருந்து எண்ணெய் தயாரிக்கும் முறை ஒன்றை தெரிந்து கொள்ளலாம். இந்த எண்ணெய்க்கு பேர் வந்து குறட்டை பழ தைலம் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமாக இதை வந்து குறட்டை விடுறவங்களுக்கு அதிகமாக பயன்படுத்துறதுனால இதுக்கு வந்து குறட்டை பழ தைலம் அப்படின்னு பேர் வந்தது. அது எப்படின்னு பார்க்கலாம். இந்த குறட்டை பழங்களை விதைகளை நீக்கி எடுத்துக்கொண்டு இவற்றை சிதைத்து இது மூழ்கும் அளவுக்கு சுத்தமான நல்லெண்ணெய் விட்டு இதனுடன் உள்ளங்கை அளவுக்கு மிளகு எடுத்து அம்மியில் வச்சு நச்சு போட்டு சேர்த்து காய்ச்ச வேண்டும். அல்லது பழங்களை சாறு எடுத்து, அதாங்க பழத்தை விதைகளை நீக்கிட்டு சாறு எடுத்து சாறுக்கு சம பங்கு நல்லெண்ணெயும் கொஞ்சம் மிளகும் சேர்த்து காய்ச்சணும். இதை காய்ச்சும் போது கிண்டிக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் நுரம் அடங்கி சாறு வற்றியதும் கொஞ்சம் பதம் மாறாமல் இறக்கி ஆற வச்சு கண்ணாடி பாட்டில் அல்லது பீங்கான் ஜாடியில் ஊற்றி வச்சுக்கணும். இந்த எண்ணெயை தலைக்கு தேய்த்து ஊற விட்டு இதமான வெந்நீரில் தலையலசி வர மூக்கடைப்பு, ஒற்றை தலைவலி, தொடர்ந்து நீண்ட நாட்களாக விடாமல் வரக்கூடிய குறட்டை, பீனிசம், ஆஸ்துமா, தலைக்கணம், பளிச்சு பளிச்சென்று வெட்டி வெட்டி வலிக்கக்கூடிய கபாலக்குத்து, கண் அலர்ஜி, வலிப்பு நோய், ஆஸ்துமா, சளி, மூக்கடைப்பு, மூக்கு ஒழுகுதல், பொடுகு போன்ற மேற்சொன்ன சகல நோய்களும் சரியாகும். இந்த பழம் குறட்டைக்கு நல்ல தீர்வு கொடுப்பதால் இதுக்கு வந்து குறட்டை பழம் அப்படின்னு பேர் வந்திருக்கு. இந்த குறட்டை பழ தைலத்தை வந்து மூக்கில் இரண்டு துளி விட்டு வந்தோம்னா சைனஸ் பாதிப்பு குறையும். இதே தைலத்தை மூட்டு வலி, தோல் அலர்ஜி போன்றவற்றுக்கும் பயன்படுத்தலாம். மூட்டு வலிகளுக்கு பயன்படுத்தும் போது தேவையான அளவுக்கு ஒரு கரண்டியில் விட்டு கொஞ்சம் சூடேற்றி பிறகு தேய்க்க வேண்டும். அடுத்து இதனுடைய இலைகளிலிருந்து சாறு எடுத்து எண்ணெய் காய்ச்சி தேய்த்து வர முடி அடர்ந்து நீண்டு வளரும். நம்ம முதியார் கூந்தல் கொடியை பயன்படுத்துவது போல தாங்க பிற முடி வளர்ச்சி தைலங்களில் கூட இந்த இலையினுடைய சாறை சேர்த்து நம்ம காய்ச்சலாம். அடுத்து இதனுடைய பழத்தை ஒரு வெள்ளை துணியை மஞ்சள் தண்ணியில் வந்து நனைச்சி இந்த பழத்தை அதில் வச்சு கட்டி வாசப்படிக்கு மேலே கட்டி தொங்க விட்டால் எதிர்மறை சக்திகளை இழுத்து வீட்டுக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உங்கள் விருப்பம், நல்லது நடந்தால் நல்லது தானே. அப்புறம் ஒரு முக்கியமான குறிப்புங்க, நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இந்த தாவரம் மற்றும் இந்த தாவரத்தை பயன்படுத்தி செய்த மருந்துகள் வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு பயன்படுத்தக்கூடாது, கரு களைவதற்கு வாய்ப்புள்ளது. மேலும் உள்ளுக்கு பயன்படுத்தவும் கூடாது. மேலும் இதனுடைய பழங்களோ விதைகளோ சாப்பிடுவதற்கு உகந்தது கிடையாது. இதை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே சொல்லிடுங்க. அப்படியே மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணிடுங்க. அடுத்து இந்த குறட்டை பழக்கொடி எப்படி தன்னுடைய இனத்தை விருத்தி செய்யுது அப்படின்னு பார்த்தோம்னா, இதனுடைய விதைகள் மூலம் இது வந்து இனவிருத்தி ஆகுதுங்க. இந்த கொடியை வந்து நம்ம கட்டிங்ஸ் மூலமும் இனவிருத்தி செய்யலாம். அடுத்த வீடியோவில் வந்து இதனுடைய இனமான தாட்புட் பழத்தை பற்றி நம்ம அலசலாம். இந்த வீடியோவில் நம்ம குறட்டையை விரட்டக்கூடிய, ஒற்றை தலைவலியை விரட்டக்கூடிய, மேலும் தலை சம்பந்தப்பட்ட எக்கச்சக்கமான நோய்களை தீர்க்கக்கூடிய குறட்டை பழ கொடியை பற்றி அலசணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ கீழே ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த கொடி பற்றியும் இந்த பழங்களை பற்றியும் உங்களுக்கு தெரிஞ்ச மருத்துவ குறிப்புகளையும் மற்ற கருத்துக்களையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் இதே போன்ற ஒரு அருமையான அபூர்வமான அதிசயமான பல மூலிகை அலசலோடு உங்களோட இணைந்து அலசும் வரை உங்கள் அமர்ந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் நல்லசாமி. வணக்கம் நண்பர்களே, நன்றி.